இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. தேவனுடைய பிள்ளையை நாம் அநேகரை சந்திக்க நாம் ஆயத்தப்படுகிறோம். உறவுகளோ சொந்தங்களோ ஒருவேளை மற்ற மக்களோ நம்முடைய விருந்தினர்களோ வரும் பொழுது நாம் அவரை சந்திக்கிறதுக்கு நாம் ஆயத்தப்படுகிறோம். ஆண்டவராகிய தேவன் தம்முடைய வருகையிலே நம்மை நிற்பதற்கு தேவன் நம்மை அழைக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன? நம்முடைய ஆண்டவருடைய அழைப்பு என்ன? உன்னத பாட்டு புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம். என் நேசர் என்னோட பேசி, என் பிரியமே, என் ரூபவதியே, எழுந்து வா. நம்முடைய ஆண்டவருடைய அழைப்பு. அவர் சொல்லுகிறார், எழுந்து வா, மணவாட்டியே எழுந்து வா, உன்னை சந்திப்பதற்கு மணவாளன் வருகிறார். சிந்திச்சு பாருங்கள், கர்த்தர் பேசுகிற ஒரு வார்த்தை. அவர் என்ன பேசினார்? என் ரூபவதியே, என் பிரியமே, எழுந்து வா. எதற்காக எழும்பி வர வேண்டும்? நாம் அவருடையவன். பதினாறாம் வசனத்தை வாசித்தோமானால், என் நேசர் என்னுடையவர், நான் அவருடையவள், அவர் லீலி புஷ்பங்களுக்குள்ளே மேய்கிறார். தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய நேசர் யார் என்றால் அவர் என்னுடையவர், நான் அவருடையவளாக இருக்கிறேன். பரிசுத்த மணவாட்டியாகிய சபைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தை, நீ எழுந்து வா, நீ எனக்கு தேவை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பும் நேசமும் உண்மையும் இருக்கிறதான சபையை கர்த்தர் அழைக்கிறார். அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படும்படி அழைக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளாகிய நானும் நீங்களும் அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு வரும் பொழுது உன்னை புதுப்பித்து உன்னை முற்றிலுமாய் மாற்றி அவருக்கேற்ற மகளாக மகனாக மாற்றுவது கர்த்தருடைய கிருபை. நாம் இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு வர வேண்டும். உன் வாழ்க்கையிலே கர்த்தராய் ஆண்டவர் சொல்ல, நீ எழுந்து வா, உன்னை புதுப்பிக்க என்னால் முடியும், உன்னை உருவாக்க என்னால் முடியும், உன்னை மகிமைப்படுத்த என்னால் முடியும், உனக்கு நன்மை செய்ய என்னால் முடியும், உன்னை நான் கண்டிருக்கிறேன், இதோ என் கண்கள் உன்னை கண்டது என்று சொல்லி சொல்லுகிறார். மணவாட்டியே, என் ரூபவதியே, எழுந்து வா, ஏனென்றால் இதோ நம்முடைய மணவாளனாய் இயேசு வருகிறார். சபைக்குரிய மாத்திரம் அல்ல, இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளையே, இந்த வசனத்தின் மேல் நிலைத்திருக்கிற தேவ பிள்ளையே, உன்னை அழைக்கிறவர் மகிமையுள்ள தேவனாகிய கர்த்தர். உன்னை அழைத்தவர் மகிமையோடு வாழ கர்த்தர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஏன் நம்மை கர்த்தர் அழைக்கிறார்? எதற்காக அழைக்கிறார்? நாம் பழுதற்றவர்களாக இருக்கிறோம், நாம் குற்றமற்றவர்களாக இருக்கிறோம். நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசித்தோமானால், என் பிரியமே, என் ரூபவதியே, உன்னில் பழுதொன்றும் இல்லை. நாம் தேவனுடைய சமூகத்திலே நாம் பழுதற்றவர்களாக இருக்கிறபடியினாலே அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டவர்களாக இருக்கிறபடியினாலே, சிலுவையிலே அறையப்பட்ட நசரேயனாகிய இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட நானும் நீங்களும் பாவத்தை விட்டு விலகி இருக்கிறபடினாலே நம்மை கர்த்தர் பழுதற்றவர்களாக மாற்றிக்கொண்டு வருகிறார். இந்த காலவிலே நீயும் நானும் கர்த்தருக்கு சொந்தம் என்பதை மறந்து விடாதே. ஒரு ரூபவதியாக உன்னை மாற்றுகிறார். உன்னை பிரியமாய் கர்த்தர் நேசிக்கிறார். உன்னை அழைக்கும்போது சொல்றார், உன்னில் நான் ஒரு பழுதும் காணவில்லை. சத்துருவால் வந்த நாச மோசங்கள், நம்முடைய வாழ்க்கையில் அநேக நஷ்டங்கள், பாவத்தின் ஜீவியங்களிலிருந்து தேவன் நம்மை அழைத்து நம்மை மேன்மைப்படுத்தி கர்த்தர் சொல்லுகிறார், நீ எனக்கு பிரியமானவன், நீ பழுதற்ற வாழ்க்கை வாழுகிறாய் என்று கர்த்தர் நம்மை அழைக்கிறார். இன்றைக்கு நம்முடைய நிலைமை என்ன? அந்த கால வேளையில அழைக்கப்பட்ட நீயும் நானும் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறோம் என்பதை மறந்து விடாதே. இந்த அழைப்பு அவரை அறிந்து அவரை ஆராதிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இந்த அழைப்பு சொந்தமாக இருக்கிறது. ஆகவே தான் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன? இதோ பிரியமே என் ரூபவதியை எழுந்து வா. தேவனுனை அழைத்திருக்கிறார், உனக்கு மகிமைப்படுத்துகிறார். சோர்ந்து போய் உறவுகள் உடைந்து போய் நம்பிக்கையற்றிருக்கிற உனக்கு கர்த்தருடைய அழைப்பு வருகிறது. ஏனென்றால் உன்னில் இருக்கிற பழுதை மாற்றுகிறவர் கர்த்தர். ஆண்டவராகிய தேவன் சொல்ல, ரத்தத்தால் உன்னை கழுவி எடுத்து உன் பாவங்களை மாற்றி கொடுக்க என்னால் முடியும். அவருடைய வல்லமையுள்ள கரத்துக்குள்ள வருவோம் தேவ பிள்ளையே. இந்த அதிகாலை தேவ சமூகத்தில் வருவோம். இன்றைக்கு தேவன் உன்னை அழைக்கிற அழைப்பிலே நீ கர்த்தரிடத்தில் வருவாயானால் உன் குறைகள் எதுவாயிருந்தாலும் சரி, உன் வேதனைகள் எதுவாயிருந்தாலும் சரி, உன் பாடுகள் எதுவாயிருந்தாலும் இந்த தேவனாகிய கர்த்தர் மணவாளனாகிய இயேசு வருவதற்கு முன்பாக உன்னை பழுதற்றவளாக மாற்ற விரும்புகிறார். இன்றைக்கு நம்முடைய நிலைமை என்பதை உணர்ந்து வருவோம். கர்த்தருடைய சமூகத்திலே அவர் உன்னை அழைக்கிறார். என் பிரியமே எழுந்து வா, நான் உன்னை கனப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். ஆயிரம் பிரச்சனைகள், பாவங்கள், அக்கிரமம் இருந்தாலும் பயப்படாத, எழுந்து வா. அவர் உன்னை புதுப்பித்து உன்னை மாற்றுவார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஆகவே நாம் நம்பிக்கையோடு வருவோம். உன்னை பழுதற்றவளாக மாற்றுவது கர்த்தர், உன்னை குறையற்றவளாக மாற்றுவது கர்த்தர், உன்னை புனிதமாய் மாற்றுகிறவர் கர்த்தர், உன் சூழ்நிலையை மாற்றி உன்னை உருவாக்கி அவருடைய சமூகத்தில் நிற்க கர்த்தர் செய்கிறவர் ஆவியானவர் தாமே அதை நமக்குள்ளே செய்து கொண்டிருக்கிறார். இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான யூடியூப் நேயர்களே, எழுந்து வா. உன்னை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். தேவனுக்கேற்ற வாழ்க்கை வாழுவோம், ஒரு பழுதற்ற வாழ்க்கை வாழுவோம், கறையற்ற ஒரு வாழ்க்கை வாழுவோம். உன்னை கொண்டு செய்ய வேண்டிய வேலைகளை கர்த்தர் செய்து முடிப்பேன் என்று வாக்குத்தத்தம் செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். நம்பிக்கையோடு வருவோம். தேவன் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். ராஜாதி ராஜாவும் தேவாதி தேவனுமாக இருக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் வருகிறீர். அதற்கு முன்பாக நீர் எங்களை கர்த்தாவை பழுதற்றவர்களாக மாற்றி உண்மையுள்ளவர்களாக மாற்றி கர்த்தாவை உமக்கேற்ற பாத்திரங்களாக நீர் எங்களை தெரிந்து கொண்டு கர்த்தாவை எங்களை ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். புதிய கிருபைகளை தாங்க ராஜா. தேவ கரம் கர்த்தாவே இருக்கட்டும். நீரே சகல காரியத்தில் உத்தமமாயிருந்து கர்த்தாவே காரியங்களை செய்ய என் தேவனாய் கர்த்தர் கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறேன். சகலத்தையும் பொறுப்பேற்றுக்கொள்ளும் ஆசீர்வதியும் புதிய கிருபைகளை தாரும். தொடர்ந்து நம்முடைய சமூகத்தில் நாங்கள் இருக்க உதவி செய்யும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தர் தாமே நம் அனைவரோடும் இருந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.